வணக்கம். நம்ம உலக சினிமா திரைப்படங்கள்னு ஒரு லிஸ்ட்டை எடுத்து இன்னையிலிருந்து தினமும் ஒரு படம்னு பார்க்க ஆரம்பிச்சா கூட இறந்து போகிறதுக்குள்ள கூட எல்லா படங்களையும் பார்த்து முடிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. இவ்வளோ முக்கியமான திரைப்படங்கள்லாம் இருக்கும்போது இங்கே வரக்கூடிய கமர்ஷியல் படங்கள், மசாலா படங்கள், அரைச்ச மாவு அரைச்ச படங்களே தான் நம்ம திரும்ப திரும்ப பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஒரு பதிவு மூலியமா நம்ம என்னென்ன படங்கள் பார்க்கணும், என்ன காரணத்துக்காக பார்க்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் இந்த ஒரு லிஸ்ட்டில் நிறைய திரைப்படங்கள் இருந்தாலும் மாஸ்டர்களால் பார்த்து பார்த்து செதுக்கப்பட்டு எடுக்கப்பட்ட ஒரு சில முக்கியமான திரைப்படங்களை இப்போ பார்ப்போம். இதில் ஃபோர்த் பிளேஸ்ல இருக்கிறது அகிரா குருசா அவர்களுடைய டைரக்ஷன்ல வெளிவந்த ரேஷோமான் அப்படிங்கிற ஒரு ஜப்பானிய திரைப்படம் தான் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது வருஷமே இந்த ஒரு திரைப்படம் வெளியாகி இருக்கு. இந்த படத்தோட மெயின் கான்செப்டை மட்டும் நம்ம இப்ப ஷார்ட்டா பார்க்கலாம். காட்டுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு கொலையை எந்தெந்த ஆங்கிள் காட்ட முடியுமோ அப்படியெல்லாம் காட்டி இருப்பாங்க. முக்கியமா சொல்லணும்னா அந்த வழியை நடந்து போன ஒரு நாலு பேர் இந்த கொலையை பத்தி சொல்லுவாங்க. ஆனா எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். நமக்கே வந்து எதிரா உண்மை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதாவது ஒரே கான்செப்டே எப்படியெல்லாம் டிஃப்ரெண்ட் ஆங்கிள் காட்டலாம் அப்படிங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டத்திலேயே காட்டி இருப்பாங்க. இதனால தான் இந்த ஒரு திரைப்படம் இவ்வளோ கொண்டாடக்கூடிய படமா இருக்கு. அண்ட் இந்த படத்துல யாரு சொல்றது உண்மை அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. ஏன்னா நாலு பேர்த்தோட பெர்ஸ்பெக்டிவ் மட்டும்தான் இவங்க காட்டி இருப்பாங்க. எது உண்மை அப்படிங்கறத நமக்கு சொல்லியே இருக்க மாட்டாங்க. இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ டெக்னிக் வந்து இந்த படத்து மூலியமா தான் அறிமுகமே செய்யப்பட்டுச்சு. இதனால இதை பேஸ் பண்ணி பல படங்கள் வந்து உருவாகி இருக்கு. இன்னும் சொல்ல போனா நம்ம தமிழ்ல கமல்ஹாசன் அவர்களுடைய டைரக்ஷன்ல வெளிவந்த விருமாண்டி படமும் கிட்டத்தட்ட இதே போல தான் இருக்கும். இப்படி ஒரு தரமான படத்தை டைரக்ஷன் பண்ண அகிரா குருசா அவர்களுடைய இன்னொரு மாஸ்டர் பீஸ் தான் செவன் சாமுராய். வாய்ப்பு கிடைச்சா இந்த ஒரு ரேஷோமான் படத்தை பாருங்க. தேர்ட் பிளேஸ்ல மஜித் மஜிலி அவர்களுடைய டைரக்ஷன்ல வெளியான ஈரானியன் படம் தான் சில்ட்ரன்ஸ் ஆஃப் ஹெவன். இந்த ஒரு படத்தோட கதை என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ரொம்பவும் ஏழ்மையில இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி ஸ்கூலுக்கு அவங்க போட்டுட்டு போக ஷூ வந்து அவங்க கிட்ட இருக்காது. அதை எப்படி வாங்குறாங்க, அதை வாங்கின ஷூ அவங்க வேற தொலைச்சிடுறாங்க, அதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க, அதுக்காக அந்த பையன் படக்கூடிய ஒவ்வொரு கஷ்டமும் அப்படி இருக்கும். அந்த ஒரே ஷூவையே தான் அந்த குட்டி பையனும் அவனுடைய தங்கச்சியும் மாத்தி மாத்தி போட்டுட்டு போவாங்க. அது தொலைஞ்சதுக்கு பிறகு அவங்க படக்கூடிய பல கஷ்டங்கள் நமக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இம்பாக்டா இருக்கும். வீட்டோட ஏழ்மையை புரிஞ்சுக்கிட்ட இந்த ரெண்டு பசங்களும் ஒரே ஷூவையை எப்படி மாத்தி மாத்தி போட்டுக்கிறாங்க, அது படக்கூடிய பல கஷ்டங்கள் நமக்கே வந்து என்னடா இது வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இவங்க தொலைச்ச அந்த ஒரு ஷூவை வேற ஒரு பொண்ணு போட்டுட்டு போகும். அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணி அவங்க வீட்டுக்கு போய் பார்த்தா அவங்க இதை விட ரொம்ப கஷ்டத்துல இருப்பாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இவங்க வந்து அதை விட்டு தருவாங்க. அந்த சீன்லாம் ரொம்ப பயங்கரமா இருக்கும். இந்த ஒரு படம் என்னதான் ஏழ்மையை எஸ்டாப்ளிஷ் பண்ற படமா இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி இந்த ரெண்டு பசங்களும் அவங்க ஃபேமிலிக்கு எப்படி கோஆபரேட் பண்றாங்க அப்படிங்கறது தான் இந்த படத்தோட முழுமையான கதையா இருக்கும். மஜித் மஜிலி அவர்களுடைய ஒன் ஆஃப் the master பீஸான இந்த சில்ட்ரன்ஸ் ஆஃப் ஹெவனையும் மறக்காம பாருங்க. இந்த படத்தோட சாயல் போலவே தான் இந்தியால ரெண்டு டேரக்டர்ஸ் வந்து எடுக்கக்கூடிய படங்கள் எல்லாமே ரொம்பவும் தரமா இருந்தது. நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி இந்தியன் சினிமாவை உலக சினிமா தரத்துக்கு உயர்த்தின ரெண்டு பேரு தான் சத்யஜித் ரே அண்ட் ரித்விக் கட்டாக். இதுல செகண்ட் பிளேஸ்ல நம்ம பார்க்க போற படம் விக்டோரியா டிசிகா அவர்களுடைய டைரக்ஷன்ல வெளியான பைசைக்கிள் தீவ்ஸ். இந்த ஒரு திரைப்படமுமே ஏழ்மையை பேசக்கூடிய ஒரு திரைப்படமா தான் இருக்கும். செகண்ட் வேர்ல்டு வாருக்கு அப்புறமா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே ரொம்ப ஏழ்மையா இருப்பாங்க. அந்த நிலையில ஹீரோக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆனா அதுக்கு வந்து ஒரு சைக்கிள் வேணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கிடைக்கிற வேலையை விட முடியாது. ஆனா அவர்கிட்ட சைக்கிளும் இல்லை. அதனால வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை அடமானம் வச்சு ஒரு சைக்கிளை வாங்குறாரு. சைக்கிள் வாங்கின மகிழ்ச்சியிலேயே அவர் வேலைக்கும் போறாரு. அந்த முதல் நாளிலேயே அவருடைய சைக்கிள் வந்து திருடப்படுது. நாடே ஏழ்மையில இருக்கு. அப்படி கிடைக்கக்கூடிய ஒரு வேலைக்கு சைக்கிள் தேவைப்படுது. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை அடமானம் வச்சு அந்த சைக்கிள் வாங்குறாங்க. அந்த சைக்கிள் திருடப்படுது. அப்படி இருக்கும்போது அந்த ஹீரோக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம விஷுவலா பார்க்கும்போதே நம்மளால அதை ஃபீல் பண்ண முடிஞ்சது. ஒரு தரமான ஒர்க்கை இந்த படத்துல பண்ணி இருந்தாங்க. இந்த ஒரு படத்துல ஒரு செம்ம இம்பாக்டான சீன் வரும். சைக்கிளை தொலைச்ச ஹீரோ ரொம்பவும் பதற்றமா அதை தேடிட்டு இருப்பாரு. அப்ப அவர் கூடயே இருக்க அவருடைய பையன் கீழே வந்து ஸ்லிப் ஆகி விழுவான். அதை கூட அவர் கவனிக்க மாட்டாரு. அதுக்கப்புறமா அந்த பையன் அந்த ஒரு விஷயத்தை ஹீரோ கிட்ட சொல்லும் போது வரக்கூடிய அந்த ஹோட்டல் சீன் வேற லெவல்ல இருக்கும். அண்ட் இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் சீனுமே வந்து ரொம்பவும் சேடாக தான் முடிச்சிருப்பாங்க. One of the best movie. Victoria டெசிகாவுடைய டைரக்ஷன்ல மாஸ்டர் பீஸான இந்த பைசைக்கிள் தீவ்ஸை கண்டிப்பா எல்லாரும் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் பிளேஸில் நம்ம பார்க்க போகிற ஒரு திரைப்படம் இது வரைக்கும் நம்ம பார்த்த மூணு படங்களை விட டோட்டலாக வித்தியாசமான ஒரு படம். கிம் கி டுக் அவர்களுடைய டைரக்ஷனில் வெளிவந்த Spring Summer Fall Winter and Spring. இந்த படத்தை பற்றி பேசுறதுக்கு நான் எப்படி ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இந்த ஒரு படம் பார்த்த பிறகு எல்லாருமே ஒரு மயான அமைதிக்குள்ளே போயிருவீங்க. அந்த மாதிரியான ஒரு திரைப்படம். இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய பருவ மாற்றங்களை மையமாக வச்சு நம்மளோட வாழ்க்கை எப்படி இயங்குது அப்படிங்கிறத காட்டுறது தான் இந்த ஒரு படம். முக்கியமாக சொல்லணும்னா இந்த ஒரு படத்தை நாலாக டிவைட் பண்ணி காட்டியிருப்பாங்க. ஒரு சைனீஸ் மாஸ்டர் கிட்ட ஒரு சின்ன பையன் வளர்றான். அதுதான் இந்த படத்துடைய கதையே. பொதுவாக மனிதர்கள் எல்லாருமே குழந்தையா இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, டீனேஜில் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, ஒரு மெச்சூரிட்டி லெவலுக்கு அப்புறமா என்ன பண்ணுவாங்க, வயசானதுக்கு அப்புறமா என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத கரெக்டாக காட்டக்கூடிய ஒரு திரைப்படம். அந்த மாங்கு கிட்ட வளர்ற இந்த சின்ன பையன் என்னெல்லாம் பண்றானோ அது எல்லாமே இந்த மாங்க் வந்து கவனிப்பாரு. அந்த ஒரு பையன் பண்ணக்கூடிய தப்புக்கு எல்லாமே உடனே அவர் தண்டனையை தந்துருவாரு. நம்ம ஆல்ரெடி பார்த்த மூணு படங்கள் கூட கம்பேர் பண்ணும்போது இதுல ஒரு சீன் கூட வேஸ்டான சீனாவே இருக்காது. ஒவ்வொரு ஃப்ரேமுமே அவ்வளோ ஒர்த்தான ஒரு ஃப்ரேமா இருக்கும். இது ஒரு புத்திசம பேஸ் பண்ண மூவியால நம்ம வாழ்க்கைக்கு தேவையான நிறைய விஷயங்களை இந்த படம் மூலியமா நம்ம கத்துக்கலாம். இந்த படத்துல இன்னும் ரெண்டு பிளஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்துல ரொம்பவும் குறைவான கேரக்டர்ஸ் தான் இருப்பாங்க. எந்த அளவுக்கு குறைவுனா வெறும் ஆறு டு ஏழு பேர் தான் இந்த படத்திலேயே இருப்பாங்க. அண்ட் இதுல முக்கியமான விஷயமா நம்ம பார்க்க வேண்டியது, இந்த படத்துல ரொம்பவும் குறைவான டைலாக்ஸ் தான் இருக்கும். அதனால இந்த படம் விஷுவலா நம்ம பார்த்து கன்வே பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த ஒரு படம் பார்க்கறது மூலியமா நீங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் கத்துக்கிறதையும் தாண்டி ஃபிலிம் மேக்கிங்லயும் நிறைய விஷயங்கள் கத்துக்கலாம். மனுஷங்களா பிறந்த எல்லாருமே கட்டாயம் பார்க்க வேண்டிய படம் இது. நம்ம இப்ப பார்த்த இந்த நாலு திரைப்படமே ரொம்ப ரொம்ப முக்கியமான திரைப்படங்கள். உங்களுக்கு டைம் இருக்கும்போது கண்டிப்பா இதை பாருங்க. இந்த படங்களை பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா என்கிட்ட கேளுங்க. அப்புறம் இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுடைய ஒப்பீனியன், உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காம சொல்லிட்டு போங்க. நன்றி.